தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலை பத்து நாற்பத்தி எட்டு இருபத்தி நாலாம் தேதி, சரிங்களா, ஆகஸ்ட் இருபத்தி நாலு.
இருபது
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா தாயுமானவன் காடு. பார்த்தீங்கன்னா இது கமுதிக்கு பக்கத்தில் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
நகரத்தார் குறிச்சி.
நகரத்தார்குறிச்சி அப்படின்ற இடத்துல இது இருக்குது. இங்கே ஒரு பதிமூணு ஏக்கர் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா ஜோ லாசர் அவரோட பண்ணை தான் இது. இப்போ இவங்க வந்து நம்ம ஐயாவை, ஞானப்பிரகாஷ் ஐயாவை நாட்டரசன் கோட்டையில் வந்து சந்தித்தார் நேராக. சந்தித்து அவர் பார்த்த உடனே இப்போ நம்ம வயலும் அந்த மாதிரி பண்ணணும்னு சொன்ன உடனே ஐயா வந்து முத்துமணினா என்னைய வந்து இங்கே அனுப்பிச்சி வச்சார். அவங்களுக்கு போய் வரப்பை அமைச்சு இது பண்ணி கொடுங்க, வழிமுறையை செய்து கொடுங்க அப்படின்னு. அதோட நம்ம அன்னைக்கு வந்து இந்த மூணு ஏக்கரை அளந்து கொடுத்துட்டு வண்டியை ஜேசிபி எடுக்க வச்சோம். அதோட இப்போ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் இவங்க நோண்டும் போதே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஆனால் ஒரு இரநூறு அடிக்கு மு இர முந்நூறு அடிக்கு ஒரு நாலு போர் இருக்குது அப்படிங்களா ஐயா?
ஆமாங்க.
நாலு போர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி கொடுக்காது. எப்படி எந்த அளவுக்குலாம் இங்கேயா கொடுக்கும்?
ஒரு அரை மணி நேரம் ஒரு போர்வெல் வந்து ஒரு அரை மணி நேரம் கொடுக்குது.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும்.
ஆ
அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு நாற்பது நிமிஷம் கொடுக்கும்.
ஆ
இன்னொரு போர்வெல் வந்து இப்போ நம்ம கட்டிடத்துக்காக நம்ம போட்டிருக்கிறோம்.
ஆ
அதில் வந்து இப்போ எதுவும் வரல, அதாவது தடை இல்லாமல் வந்துட்டுருக்குது.
ஆ
ஆனாலும் பார்த்திங்கன்னா இரநூறு இரநூத்தம்பது அடி தூரத்துக்கு போயிருக்குது.
ஆ ஆ
தண்ணி கொஞ்சம் நல்லா இருக்குது. பட் இது இது கட்டமைப்பு நம்ம பண்ணிட்டோம், தமிழர் வேளாண்மை முறையில் கட்டமைப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து அந்த நிலத்தடி நீர் வந்து நம்மளுக்கு வந்து உயர்ந்து அதனுடைய இது வந்து சுவையும் வந்து நல்லா இருக்கும், நீரினுடைய சுவையும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய ஐயாவோட அறுவடை பண்ணணும்.
ஆ ம் கண்டிப்பாக. அதாவது மழை நீரை நம்ம அறுவடை பண்ணுறோம். மழை நீரை அறுவடை பண்ணுறோம். அதுக்கு மிஞ்சியது எதுவும் கிடையாது. மழை நீரோட தூய்மைக்கு ருசிக்கும் மிஞ்சினது எதுவும் கிடையாது. அதை அறுவடை பண்ணுறதுக்கான முறை தான் நம்ம தமிழர் வேளாண்மை முறை. இதில் முழுமையாக ஐயாவோட தமிழர் வேளாண்மை முறையை நூறு சத சதவீதம் இங்கே இந்த பண்ணையை உருவாக்கணும், இந்த தாயுமானவன் காட்டை உருவாக்கணும்னு ஐயா முழுமையான விருப்பத்தோடு இருக்கிறாரு. அவருக்கு கண்டிப்பாக தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு ஓட பங்கு அவருக்கு முழுமையாக கொடுக்கும். அதை அவர் அந்த தமிழர் வேளாண்மை முறையை நூறு சதவீதம் செய்யும் முடிக்கும் வர அவருக்கு துணை நிற்கும் இந்த கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி தான் ஐயா நம்மளை இங்கே வழி அமைச்சு வச்சது.
இப்போ நம்ம மொத குழி எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா மொத குழி எடுத்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஒரு ஆறு அடிக்கு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணும் போதே கீழே அந்த ஆறு அடியிலே தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இங்கே சில இடங்களில் தண்ணி ஊற்று தண்ணி அதுவாக வருது. சரிங்களா? இப்படி பண்ணியிருக்கிறாங்க. இப்போது அடுத்த ரெண்டாவது குழி மூணாவது குழி இப்போ எடுக்கு எடுப்பாங்க. இப்போ ஒரு ஒரு வயலாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
நன்றி.
இதில் வந்து இதில் வந்து இந்த இடத்துல வந்து நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே வரப்பு அமைத்தல் வந்து ஒரே வேலை தான். அப்போது இதில் இதில் முதல்ல இங்கே வந்து புஞ்சை நிலம், இங்கே மரங்கள் வைக்கிற மாதிரி ஐயா கலப்பு எல்லா மரங்களும் சேர்த்து வைக்கிற மாதிரியா இங்கே பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்து அங்கே அந்த பக்கம், அதாவது பார்த்திங்கன்னா அதான் தா கிழக்கு பக்கமாக, அது வந்து கிழக்கு கிழக்கு பக்கம் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நஞ்சை நிலம், நஞ்சை நிலத்தை வடிவமைக்கிறது.
தாழ்வாக இருக்கிற இடம். ஆமாங்க.
இங்கே இந்த ஆண்டு வெப்பாத்தி குழியை எடுக்க முடியாது. அடுத்த ஆண்டு நம்ம இப்போ இந்த ஆண்டு மரத்தை வச்சுட்டு அடுத்த ஆண்டு நான் அப்படியே வெப்பாத்தி குழியை எடுத்துருவோம். சரிங்களா? அந்த மாதிரியே பண்ணிடலாம். இதுதாங்க. இதுக்கு அடுத்த தொடர் பதிவுகளை நம்ம போடுவோங்க. நன்றிங்க.